எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்றோம்னா, நாங்குநேரி பக்கத்தில் நம்பி நகர் வந்து ஒரு ஐம்பது பத்தா நீர் பிடிப்புன்னு வீடு இடிக்க வராங்க. நீங்கள் தான் கவர்மெண்ட்டு வந்து சரியில்லை. தேமர் மக்கள் வந்து அனைவரும் வந்து இது வந்து கேள்வி கேட்கணும். எஸ்கே ராஜனா.
வீடு எடு, வீடு எடுத்துக்கிட்டே இரு நீ என் பாட்டுக்கு.
வீடியோ எடுங்க.
வீடு எடுத்து போட்டு சாவுங்க எல்லாரும். எல்லாரும் சேர்ந்து சாவும். எல்லாம் சாவுங்க. இன்னைக்கு இந்த வீட்டை உடைச்சிட்டு நாளைக்கு இந்த வீட்டை உடைக்க போறாங்க இப்போ உடனே. அப்ப நாங்களே எங்க போய் தெருல போய் ரோட்ல போய் இருக்கவா? பஞ்சாயத்துல வந்து ரசீது போடுறதுக்கு மட்டும் ஓடி ஓடி வராங்க.
டிரைவர் இன்னைக்கு ஒரு நாள் பந்தாசு கொடுப்பாங்க.
நாளைக்கு பார்ப்போம். என்ன பண்ணிடுற? நாளைக்கு அவனுக்கு
நாங்க பார்த்துக்கிடுவோம்.
ஆமா, அது நம்ம குண்டே வராங்க.
கேஸ் எடுத்துருக்காங்க.
ஆமா,
டிரைவரை பாருங்க. நாளைக்கு நீங்க எவ்வளவு காத்து கா- கா- பாத்து சார், என்ன சார் வார்த்தை அளந்து பேசுற புரியுதா? என்ன சார் கெட்ட வார்த்தை பேசுற? என்ன சார் கெட்ட வார்த்தை பேசுற? நீ பேசணும் பேச மாட்டேனா? பேச மாட்டேன் சார், பேச மாட்டேன்.
பார்த்தோம் பார்ப்போம். நாங்களே உள்ள தெருவில் இருந்த ஆள் தான்.
என்ன பண்ண?
எதா யாருக்கா நான் தப்புன்னு சொல்லு.
மாசம் பத்தாயிரம் எட்டாயிரம் வரி கட்டிட்டு இருக்கோம். வந்து பண்ணது என்ன அர்த்தம்?
நாங்களும் பொறுமையா போக போக நீங்க பத்தாயிரத்துக்குள்ளெல்லாம் வந்து
அவரை கூப்பிட்டு நான் கேட்க பன்னெண்டு நான் ஒரு மூணு மாசம் முன்னாடி என்ன சொன்னேன்?
என்ன?
சொன்னதா?
கொக்கு இழுத்துல இருக்கு, மாடி இருந்து எடுக்கும்.
போலீஸ் வந்து இப்படி பண்ணுனா நாங்கள் என்ன செய்ய? நாங்கள் பொதுமக்கள் நாங்கள் என்ன செய்ய? ஆ, இப்படி வந்து குடியிருப்பு வீடு இடிச்சா நாங்கள் வந்து எங்கே போவேன்? இது வந்து என்ன நியாயம்? போலீஸ் அராஜகம் ஓவர். இப்படிலாம் பண்ணக்கூடாது. போலீஸாக இருந்து இப்படி செய்யக்கூடாது. ஆ சரி, நான் கேட்கும் கேட்க வேண்டிய இடத்துல கேட்கும். எங்கே கேட்கணுமோ நாங்கள் கேட்கும். இப்படிலாம் பேசக்கூடாது சார். நீங்களாம் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இப்படி பேசக்கூடாது.
கொக்கு இடுப்புல கிடக்கு, மாடி இருந்து எடுக்கு.